முன் பணமே இல்லாமல் உங்களுக்கு சொந்த வீடு நம்ம பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் ரோட்டு மேலே வந்து கொடுக்க போகிறோம். அதாவது ஹைவே மேலேயே வந்து இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செகண்டுக்கு செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஸ் இங்கே வந்துட்டே இருக்கும். ஸோ பின்னாடி நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், பஸ்ஸு போயிட்டே தான் இருக்கும். லோக்கல் பஸ்ஸு போவோம், இங்கேருந்து கேரளா பஸ்ஸு போவோம். அதே மாதிரி இப்போ இங்கே பாருங்கள், பஸ்ஸு வருது பாருங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்குங்க. செகண்டுக்கு செகண்ட் வந்து பஸ் வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து முன்பணமே இல்லாமல் பின்னாடி ஒரு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களுக்கு முன்பணமே இல்லாமல் உங்கள் வீடியோ வந்து இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். Okay
One B H எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸு, ரெண்டு லட்சம் மானியம் வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே
டூ பிஹெச் எடுத்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ், அதுலேயும் ரெண்டு லட்சம் மானியம் வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகே. இந்த சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சைட்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி அண்ட் தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் வந்து ஒய்டான தார் ரோடு கொடுத்துருக்கோம்.
Okay
solar street light ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம்.
okay
அது மட்டும் இல்லாமல் இபி லைனு கொடுத்துருக்கோம்.
okay okay
closed drainage கொடுத்துருக்கோம்.
okay
சைட்டுக்குள்ளே போர் போட்டு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஸோ இது இல்லாமல் பஞ்சாயத்து தண்ணி வந்து சைட்டு வாசல்லே வந்துருச்சு இல்லை?
பஞ்சாயத்து கனெக்ஷன் வந்துன்னா சைட்டு வாசலே வந்து வர கஸ்டமர் எல்லா விதத்துக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே
அது இல்லாமல் வீடு கட்டுறதுக்கு அந்த மானியமும் நான் சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே பிரதர், எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது ஒரு ஆஃபர் வந்து வாங்கி கொடுத்துருவேன் நான்.
ஓகே ஓகே,
ஸோ இந்த வீடியோவில் இங்கே வந்து லேண்ட் வாங்குறவங்களுக்கு வீடு நிரப்பமாக இருக்க மாதிரி ஃபர்னிச்சர் கொடுத்துடலாமா?
கண்டிப்பாக உங்கள் சப்ஸ்கிரைபருக்காகவே வாங்கி கொடுத்துறோம்ண்ணே.
பின்னாடி பார்த்தீங்களா, அங்கே பாருங்க, பஸ்ஸு பரபரப்பாக போயிட்டு வந்துட்டு இருக்கா. இந்த மாதிரி ஒரு மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி செம்மையான ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்கோங்க. முன் பணமே இல்லாமல் உங்களுக்கு சொந்த வீடு நம்ம பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் ரோட்டு மேலே வந்து கொடுக்க போகிறோம். பிரதர் கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாண்ணே. வணக்கம்.
கொடுத்துடலாம்.
மொத நல்லா இருக்கேண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ மெயின் ரோட்டில் நீங்கள் சூப்பரான ப்ராஜெக்ட் கொண்டு வரீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படியே திரும்பி பாருங்களேன், இங்கே பாருங்கள், அந்த ப்ளூ கலர் கேட்டு இருக்குல்ல, அதுதான் நம்மளுடைய சைட்டு, சரிங்களா? அப்படியே இந்த சைடு திரும்பி பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பொள்ளாச்சி டு உங்களுக்கு கேரளா போகக்கூடிய மெயினான ரோடு. ஸோ மீனங்கரைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மீனங்கரை ரோடு.
ஸோ அந்த மெயின் ரோடு. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆனைமலை, வால்பாறை எங்கே போகணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்து ரீச் ஆயிடலாம். ஸோ பொள்ளாச்சி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்கிற அவங்க மக்களுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏனுங்க சாப்பிட்டீங்களா அந்த மாதிரி வந்து அழகாக பேசுவாங்க கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில். அதேமாதிரி மெயினானது என்னென்னா வேர்ல்டு ஃபுல்லாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோகனட் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி இளநீர்னா தனி டேஸ்ட்டுங்க. ஸோ அப்படின்றப்போ இந்த தென்னந்தோப்புக்காக வந்து நிறைய பேர் ஃபாரின்ல இருந்தெல்லாம் வந்து இங்கே வந்து இடம் வாங்குறாங்க, குடி வர்றாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மெயின் ரோடும் இருக்கும், நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தென்னந்தோப்புகளும் இருக்கிற மாதிரி சூப்பரான ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்கோம். பிரதர், நம்மளுடைய கம்பெனி பேர் சொல்லிடுங்க.
நம்ம கம்பெனியோட நேம் வந்து அபிவிருத்தி லேண்ட்ஸ் அண்ட் ஹவுஸுங்க.
ஓகேங்க பிரதர், எவ்வளோ வருஷமாக பண்ணிருக்கோம்?
நம்ம நம்ம இந்த ஏரியாவில் ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே
சைட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் ஜமீன் ஊத்துக்குழியில் தான் லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே ஓகே. நானும் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேப்பில் பார்த்தா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் காமிச்சு சைட்டுக்கே வந்து வந்துட்டோங்க. மெயின் ரோட்டு மேலேயே கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு பெரிய விஷயம் என்னென்னா நீங்கள் இங்கேருந்து எங்கே வேணால் ஈஸியாக ரீச் ஆகலாம். ஏதோ உள்ளெல்லாம் இல்லை நம்மளுடைய சைட்டு, அதாவது ஹைவே மேலேயே வந்து இருக்குங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செகண்டுக்கு செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஸ் இங்கே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோவிலே இப்போ லைவாக பார்ப்பீங்க எவ்வளோ பஸ்ஸுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். சைட்டு வாசலில் தான் வந்து பஸ் ஸ்டாண்டே இருக்குது. இங்கேருந்து நீங்கள் எங்கே வேணால் ஈஸியாக ரீச் ஆகலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சைட்டில் எத்தனை பிளாட் இருக்குங்க பிரதர்?
மொத்தம் இது ரெண்டரை ஏக்கராக பிரிச்சுருக்கோம்ண்ணே. மொத்தம் நாற்பத்தி ஏழு ஃப்ளாட்டாக போட்டிருக்கோம்.
சரிங்க. ஓகே ஓகே,
மினிமம் ரெண்டு சென்ட்லேருந்தே நம்ம பிரிச்சுருக்கோண்ணே.
ரெண்டுலேருந்தே இருக்குது.
ரெண்டுலேருந்தே இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ ஆக்சுவலாக செம்மண் பூமி வேறு.
ஆமாம், உண்மையாக செம்மண் பூமி வேறு.
Okay okay. So பின்னாடி நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், பஸ்ஸு போயிட்டே தான் இருக்கும். லோக்கல் பஸ்ஸு போவோம், இங்கேருந்து கேரளா பஸ்ஸு போவோம். அதே மாதிரி இப்போ இங்கே பாருங்கள் பஸ்ஸு வருது பாருங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்குங்க. செகண்டுக்கு செகண்ட் வந்து பஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட மெயினான இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் மெயினாக என்னென்னா சொந்த வீட்டுக்கு முன் பணமே தேவையில்லை. ஒன் பிஹெச் வேணுமா, டூ பிஹெச் வேணுமா, த்ரீ பிஹெச் வேணுமா, வாங்க, முன் பணம் தேவையே இல்லை. சரிங்களா? நீங்கள் கிளம்பி வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ அதாவது சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு, நல்லா வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா வந்து இருக்குங்க.
ஆமாண்ணே,
ஸோ இப்போ நம்ம சைட் வந்து இன்றைக்கி தான் லான்ச் பண்ணியிருக்கோங்கல்ல. ஸோ ஆக்சுவலாக பூமி பூஜைலாம் போட்டுட்டு இருந்தீங்க உள்ள சைட்டுக்குள்ளே,
இன்றைக்கி தான் லான்ச் பண்ணியிருக்கோம். ஆமாம் ஆமாம், முன்னாடி போட்டிருந்தோம். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃப்ளாட் பக்கமாக புக் ஆயிடுச்சு.
புக் ஆயிடுச்சா?
ஆமாம், மொத்தம் நாற்பத்தேழு ஃப்ளாட்டு தான். இங்கே யார் மொதல் நாற்பத்தேழு கஸ்டமர் வராங்க, அவங்களுக்கு அந்த பெஸ்ட்டு ப்ரைஸில்.
ஓகே ஓகே. கரெக்டாக லான்ச்சிங் அன்னைக்கே நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோங்க. நாற்பத்தேழு பிளாட்டில் இப்போ அஞ்சு பிளாட் வந்து புக் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே பிளாட் வேணும் அப்படின்னீங்கன்னா சீக்கிரமாக வாங்க. இங்கே பாருங்கள் பஸ்ஸு போயிட்டு இருக்குது. திரும்பியும் நான் சொல்கிறேன், மெயினான இடமா இருக்குது. இப்போ சைட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாமா, காமிச்சிடலாமா உங்களுக்கு?
ஆ பார்த்தலாம், காமிச்சிடலாம்.
வாங்க. ஸோ சைட்டோட என்ட்ரன்ஸில் வந்து இருக்கோங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடு ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. பிரதர், இன்றைக்கி தான் லான்ச்சுன்னு சொன்னீங்க, வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
அது நம்மளோட கஸ்டமர் தான் பிரதர்.
ஓகே
அது சைட் லான்ச்சிங் முன்னாடியே வாங்கி இந்த இடத்துல வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே,
அவருக்கு முன்பணம் இல்லாமல் நம்ம வீடும் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
கட்டி கொடுக்குறீங்க. ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து முன்பணமே இல்லாமல் பின்னாடி ஒரு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களுக்கு முன்பணமே இல்லாமல் உங்கள் வீடையும் வந்து இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீட்டுக்கு மானியம் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய இடத்துல பண்ணுறதில்ல, ஒன்று ரெண்டு பேர் தான் பண்ணுறாங்க, அதில் இவங்களும் ஒருத்தவங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? ஸோ வீட்டுக்கு நீங்கள் மானியம் எவ்வளோ போட்டு கொடுக்குறீங்க?
வீட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா மானியம்ண்ணே. ஒன் PH எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸு, அது ரெண்டு லட்சம் மானியம் வாங்கி கொடுத்துருவோம்.
Okay okay ஓகே
டூ பிஹெச் எடுத்துக்கிங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ், அதுலேயும் ரெண்டு லட்சம் மானியம் வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. அப்போ வந்து ஒன் பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா போனால் இருபத்தி மூணு லட்ச ரூபா தான் வருது.
ஆ இருபத்தி மூணு லட்சம் கொடுத்தீங்கன்னா
டூ பிஹெச்மே முப்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க வருது மானியம் போக. ஸோ நல்ல விஷயமா இருக்குது. ஹைவே மேலே இந்த அளவுக்கு உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் செகண்ட் வந்து மானியம் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. எவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்குது பாருங்கள். செகண்ட் முன்பணம் இல்லைன்றாங்க, முன்பணமே வேணாங்க, நீங்கள் கிளம்பி வாங்கன்ட்டாங்க. இது சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சைட்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி அண்ட் தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் வந்து ஒய்டான தார் ரோடு கொடுத்துருக்கோம்.
Okay
solar street light ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம்.
okay
அது மட்டும் இல்லாமல் இபி லைனு கொடுத்துருக்கோம்.
okay okay
closed drainage கொடுத்துருக்கோம்.
ஓகே.
சைட்டுக்குள்ளே போர் போட்டு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஸோ இது இல்லாமல் பஞ்சாயத்து தண்ணி வந்து சைட்டு வாசல்லே வந்துருச்சு இல்லை?
பஞ்சாயத்து கனெக்ஷன் வந்துன்னா சைட்டு வாசலே வந்திருக்கு. நீங்கள் உள்ளே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உள்ளேருந்து லைன் இழுத்து கொடுத்துரும்.
ஓகே ஓகே, அந்த லைனும் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ஓகே. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இபியில் கவர்மெண்ட் சைடுலேருந்தே வந்து ஸ்ட்ரீட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இவங்களும் வந்து ஸ்ட்ரீட் லைட் வந்து தனியாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ மெயினான இடமா இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மெயினான இடமா வந்து இருக்குங்க. ஸோ இந்த சைடு வந்து போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே நின்று சைட்டோட ப்ரைஸ் எவ்வளோ, சென்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் வந்து போகிறாங்க. சரிங்களா? ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தேழு பிளாட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போயும் ஒரு அஞ்சாறு பிளாட்டு வந்து உங்களுக்கு புக் ஆயிருச்சுங்க. ஆல்ரெடி வீடும் கட்டிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக டிஸ்பிளே இருக்க நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸோ அதேமாதிரி எல்லாத்துக்கும் லோன் போட்டுக்கலாம்ல பிரதர்?
எல்லா பேத்துக்குமே லோன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு கண்டிப்பாக எல்லா பேத்துக்குமே வர கஸ்டமர் எல்லா பேத்துக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா நம்ம முன் பணமே இல்லைன்னு சொல்லிட்டோம். ஓகே
அது இல்லாமல் வீடு கட்டுறதுக்கு அந்த மானியமும் நான் சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே பிரதர், எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது ஒரு ஆஃபர் வந்து வாங்கி கொடுத்துருவேன் நான்.
ஓகே ஓகே,
ஸோ இந்த வீடியோவில் இங்கே வந்து லேண்ட் வாங்குறவங்களுக்கு வீடு நிரப்பமாக இருக்க மாதிரி ஃபர்னிச்சர் கொடுத்துடலாமா?
கண்டிப்பாக உங்கள் சப்ஸ்கிரைபருக்காகவே வாங்கி கொடுத்துறோம்ண்ணே.
அதாவது கட்டில், சோஃபா, டிவி, செகண்ட் வார்ட்ரூபு, இந்த மாதிரி வந்து எல்லா ஐட்டமும் கொடுத்துடலாம்ல?
எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்ண்ணே ஃபர்னிச்சர்.
கண்டிப்பாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் நீங்கள் வாங்க, பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வீடு நிரப்பமாக இருக்க மாதிரி, புது வீட்டுக்கு பால் காய்ச்சுற மாதிரி ஃபர்னிச்சரும் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? மெயின் ரோட்டு மேலே எவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. முன்பணமே இல்லாமல் சீக்கிரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மானியமும் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. நாற்பத்தேழு பிளாட் இருந்ததில் இப்போ ஆறு பிளாட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சோல்ட் ஆயிருச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தோரு பிளாட்டு தான் இருக்குது. நம்ம பொள்ளாச்சி மெயின் ரோட்டு மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இப்படி பிடிச்ச பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. சொன்னடி மீட் பண்ணுகிறோம். Tamil Vlogger. By.